Welcome to Kanishka real estate.
இப்போ தான் மொத்தம் தடவை நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோ எல்லாம் ரிசீவ் ஆகுங்க. நம்ம பார்க்க போகிற பிளாட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் Dr மூர்த்தி ரோடு அருகில் யோகம் நகரில் தாங்க இருக்குது. பிளாட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. ஃபுல்லாக குடியிருப்பு பகுதி தாங்க. இதுதாங்க அந்த பிளாட்டுக்கு போகிறதுக்கான வழி. மனையோட சதுரடி பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு அடி அகலமும் ஐம்பத்தஞ்சு அடி நீளமும் இருக்குதுங்க. டோட்டலாக ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பத்து ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த பிளாட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடு தாங்க. ஃபுல்லாக குடியிருப்பு பகுதி தாங்க. இதுதாங்க மனை. இந்த மனையோட திசை பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேஸுங்க, தெற்கு பார்த்த மனைங்க. ஸ்கொயர் ஃபீட்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூறுவாங்க. நெகோசியபிள் தான், பேசிக்கலாங்க. இந்த பிளாட்டில் இந்த நியர்பைலே பார்த்தீங்கன்னா ஜிஹெச், நாலு ரோடு எல்லாமே நியர்பைலே இருக்குதுங்க. பிளாட்டை நேரில் பார்க்கணுன்றவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க, பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.